உள்ளே நுழைந்ததா ஆந்திர போலீஸ்? TTF Vasan விஷயத்தில் அதிரச் செய்யும் சம்பவம். தற்போது சினிமா பிரபலங்களை போன்று யூடியூப் சேனலை நடத்துபவர்களும் பெருமளவில் ரசிகர்களை கொண்டுள்ளனர். அந்த வகையில் இருசக்கர வாகனங்களில் நீண்ட தூர பயணம் மற்றும் வீலிங் செய்து சமூக வலைதளத்தில் பெருமளவில் ரசிகர்களை பெற்றவர் TTF Vasan. இவர் தொடர்ந்து தனது யூடியூப் சேனலில் பைக் பற்றிய தகவல்களையும் ரீல்ஸுக்கு எந்த பைக் சூட் ஆகும், எவ்வளவு தூரத்திற்கு செல்லும், பைக்கில் உள்ள கருவிகள் குறித்த தகவல்களை தெரிவித்ததோடு மட்டுமின்றி தான் மேற்கொள்ளும் பயணங்கள் முழுவதையும் ஒரு விலாகாக எடுத்து வெளியிட்டு வந்தார். இதனையடுத்து கடந்த நவம்பர் மாதம் 17ஆம் தேதி சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் வீலிங் ஒன்றை செய்து பெரும் விபத்தில் சிக்கி சர்ச்சையிலும் சிக்கினார். ஏனென்றால் இவர் வீலிங் செய்து கீழே விழுந்த வீடியோ சமூக வலைதளம் முழுவதும் வைரலானது. இதனையடுத்து பாலசெட்டி சத்திரம் காவல்துறையினர் வாசனை கைது செய்தது. மேலும் இந்த விவகாரத்தால் TTF Vasan தனது லைசன்ஸை இழந்துவிட்டார். மேலும் அவரது யூடியூப் சேனலும் முடக்கப்பட்டது. இதனை அடுத்து இருசக்கர வாகனங்களின் பிரத்யேகமான கருவிகள் மற்றும் பொருட்கள் மட்டுமே விற்பனை செய்யும் ஒரு ஷோரூமை திறந்தார் TTF Vasan. ஆனால் அவற்றிலும் சில முறைகேடுகள் நடந்திருப்பதாக பெருமளவு சர்ச்சை எழுந்தது. இதனையடுத்து சென்னையிலிருந்து திருச்செந்தூருக்கு காரில் சென்று கொண்டிருந்த பொழுது காரை ஓட்டிக்கொண்டே செல்போன் பேசியதால் பெருமளவில் பேசுபொருளாக மாறினார். மேலும் சாலை போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதாக 7 பிரிவுகளின் கீழ் TTF Vasan மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு மீது கடந்த மே 30ஆம் தேதி மதுரை காவல்துறை அவரை கைது செய்தது. இந்த வழக்கிலிருந்தும் ஜாமீன் பெற்று தற்போது வெளியில் உள்ளார். இந்த நிலையில் தற்போது திருப்பதி சென்றுள்ள TTF Vasan பொது தரிசனத்தில் வரிசையில் நிற்கும் பொழுதே தனது நண்பருடன் சேர்ந்து ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் எதற்காக இப்படி பொது தரிசனத்தில் செய்கிறீர்கள், VIP டிக்கெட்டில் செல்ல வேண்டியதுதானே என கேட்க, அதற்கு TTF Vasan, எல்லாத்தையும் புடுங்கிட்டாங்களே, பைக்கும் இல்லை சேனலும் இல்லை, நாமளே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு பைக் கார் அப்படின்னு வாங்குறோம், அதையும் இப்படி புடுங்கிட்டாங்க, அப்புறம் எப்படி நம்மக்கிட்ட காசு இருக்கும் என்று பேசிக்கொண்டே கோவிந்தா கோவிந்தா கோஷமிட்டு கொண்டிருந்த வாசன் பிறகு திருப்பதி ஏழுமலையானை தரிசிப்பதற்காக காத்து கொண்டிருக்கும் பக்தர்களிடம் சென்று அவர்களின் கதவை திறப்பது போன்று ஒரு பாவனை காட்டிவிட்டு பிறகு பிராங்க் என அங்கிருந்து TTF மற்றும் அவரது நண்பர்கள் ஓடியுள்ளனர். இது நீண்ட நேரம் காத்திருந்த பக்தர்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் பொது வரிசையில், அதுவும் திருப்பதியில் பல மணி நேரம் ஏழுமலையானை தரிசிப்பதற்காக காத்து கொண்டு எப்பொழுது ஏழுமலையானை தரிசிப்போம் என்ற ஏக்கத்தில் இருக்கும் சமயத்தில் இதுபோன்ற செயலை TTF மற்றும் அவரது நண்பர்கள் செய்துள்ளது சமூக வலைதளங்கள் முழுவதும் கடும் கண்டனத்தை பெற்று வருகிறது. மேலும் இதற்கு TTF Vasan மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இது போலீஸ் கேஸ் ஆகும் பட்சத்தில் நிச்சயம் ஆந்திர போலீஸ் TTF Vasan மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடும் என தகவல் தெரிவிக்கின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.